பண்ணுங்க பாக்குறேன் அனைவருக்கும் வணக்கம் கூட்டணி அமைச்சிருக்கு அனைவருக்கும் வணக்கம் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடன் கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியாக இந்த நேரத்தில் நான் ஃபஸ்ட்டு தெரிவித்துக்கொள்கிறேன் தொடர்ந்து பத்திரிகை நண்பர்களாகிய நீங்கள் தொடர்ந்து இந்த கேள்வியை என்னிடம் பல மாதங்களாக கேட்டுக்கிட்டு இருந்தீங்க உங்கள் அத்தனை கேள்விகளுக்கும் இன்னைக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருச்சு நான் உங்ககிட்ட சொன்னேன் உங்களை அழைச்சி பேசி நிச்சயம் உங்கள் முன்னாடி நான் அறிவிப்பேன்னு ஸோ அங்கே உறுதி பண்ணிட்டு தான் வந்து நான் அறிவிக்கணும் எனவே அங்கேயும் நான் பேசினவங்ககிட்ட இன்றைக்கி தலைமை கழகத்திலேருந்து உங்களுடன் பேசுகிறேன் இது வந்து ஏன் இந்த டிசிஷன் நீங்கள் அடுத்த கேள்வி கேட்கலாம் நம்ம வந்து இந்த முறை நான் உங்கள் எல்லாருக்கும் சொன்னது மாதிரி நாங்கள் வந்து வாக்கு பெட்டி வச்சு அனைவருடைய கருத்தை நாங்கள் கேட்டோம் அந்த வகையில் நம்மளுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய அனைத்து மாவட்ட கழக செயலாளர்கள் அவங்க மாவட்டத்தில் நம்ம ஒன்றியம் நகரம் பேரூர் கிளை கிளைக்கழக தொண்டர்கள் நிர்வாகிகள் எல்லாரையும் கலந்து பேசி அந்த மாவட்டத்தினுடைய அந்த முடிவாக அன்னைக்கு வந்து வாக்கு பெட்டியில் செலுத்தினாங்க அதில் நீங்கள் கேட்டீங்க யாருக்கு வந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறாங்க நான் அது நான் ஓப்பனாக எல்லாம் சொல்ல முடியாது ஆனால் இன்னைக்கு எங்கள் அத்தனை மாவட்ட செயலாளர்கள் ஒட்டுமொத்த கழகம் இன்றைக்கி விரும்பியது திமுக கூட்டணியே இந்த முறை அதனால் கழகத்தின் முடிவு எதுவோ கழகத்தின் விருப்பம் எதுவோ அதுவே என்னுடைய முடிவு அதுவே என்னுடைய விருப்பமாக ஏற்றுக்கொண்டு அதை நாங்கள் இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறோம் இது ஒட்டுமொத்த கழகத்தை சேர்ந்த அனைவரும் இன்னைக்கு சந்தோஷமாக இருக்காங்க வரவே இது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மட்டும் கிடையாது திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அனைத்து பேருமே அதாவது அண்ணன் ஸ்டாலின்லேருந்து கிளை சா தொண்டர்கள் வரைக்கும் எல்லாருமே இந்த கூட்டணியை மிக சந்தோஷத்தோடு வரவேற்றாங்க அவங்க கூட்டணியில் இருக்கின்ற அத்தனை தோழமை கட்சிகளும் தேமுதிக வரவே மிக மிக சந்தோஷமாக வரவேற்று ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இந்த கூட்டணி மகத்தான வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்பதை உறுதியாக இந்த நேரத்தில் சொல்கிறேன் நீங்கள் கூட அங்கே திமுக ஆஃபீஸில் என்கிட்ட கேட்டீங்க எத்தனை சீட்டு ஜெயிப்பீங்கன்னு நான் சொன்னதே தான் மீண்டும் சொல்கிறேன் டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் ஜெயிச்சு அமோக வெற்றி இந்த கூட்டணி பெறும் என்பதில் யாருக்குமே மாற்று கருத்தில்லை ஏன்னா இது ஒட்டுமொத்த கட்சிகளும் அதே போல் மக்களும் விரும்பிய ஒரு கூட்டணியாக இந்த கூட்டணி அமைஞ்சிருக்கு கேப்டன் அவர்களும் கலைஞர் அவர்களும் பல ஆண்டுகளாக நட்பில் இருந்தவங்க இவங்களுக்கு தெரியும் எங்கள் திருமணத்தை நடத்தி வைத்தவரே கலைஞர் அவர்கள்தான் அறிவாலயத்துக்குள்ளே நான் போகும்போது எனக்கு கேப்டன் நினைப்பு தான் வந்துச்சு ஏன்னா திருமணம் முடிஞ்சு எங்கள் ரிசப்ஷன் நடந்ததுமே அறிவாலயத்தில் தான் என்பது உங்கள் எல்லாருக்கும் தெரியும் பல ஆண்டுகளாக அவங்க குடும்பமும் எங்கள் குடும்பமும் ரொம்ப நெருக்கமாக பழகியவங்க தான் ஆனால் அரசியல் என்று வந்த பிறகு கூட்டணி என்று வரும்போது எத்தனையோ முறை பேசப்பட்டாலும் அது நிறைவேறாமலேயே இருந்தது கலைஞர் அவர்கள் கூட ரெண்டாயிரத்தி பதினாறில் பழம் நழுவி பாலில் விழப்போகிறது என்று கூட சொல்கிறார் கேப்டனுக்கு விருப்பம் இருந்தது ஆனால் அந்த கூட்டணி அப்போ முடிவு செய்ய முடியல இறுதி ஆகலை பத்து வருஷம் கழிஞ்சு பழம் நழுவி தேன் கலந்த பாலில் இந்த முறை விழுந்திருக்கிறது அது மட்டும் இல்லை இது எல்லோரும் வரவேற்கின்ற ஒரு கூட்டணியாகவும் அமைஞ்சிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் மகிழ்ச்சியோடு பகிர்ந்துக்கிறேன் ஒரு கட்சிக்கு என்னெல்லாம் இருக்கோ எல்லாமே தான் பேசுவோம் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை அதை நான் இப்போ அறிவிக்கிறத விட கூட்டணி தலைமையில் இருக்கும் முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் அறிவித்தால் தான் அது முறையாக இருக்கும் இப்போ நம்ம வந்து குழு அமைக்க போகிறோம் ஏன்னா அவங்க கூட்டணியிலையும் பல்வேறு கட்சிகள் இருக்குது அவங்களும் குழு அமைச்சு தேமுதிக சார்பாகவும் குழு அமைத்து எல்லாரும் கலந்து பேசி எத்தனை யார் யாருக்கு எந்த தொகுதிகள் என்பதையும் தெளிவாக டிசைட் பண்ண பிறகு இந்த கூட்டணியின் தலைமையில் இருக்கும் திமுகவின் தலைமையில் இருக்கும் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் இதை அறிவிப்பார் என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன் அது வரைக்கும் நீங்கள் கேள்வி வந்து திருப்பி திருப்பி கேட்டாலும் என்னோட பதில் அதுதான் ஏன்னா அதுதான் நியாயம் தர்மம் ஒரு கூட்டணியின் தலைமை தான் அதை அறிவிக்கணும் இவ்வளோ நாள் நீங்கள் கேட்ட கேள்விக்கு எங்களுடைய கூட்டணி இன்றைக்கி திமுகவுடன் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது இந்தியா கூட்டணியில் தேமுதிக எங்களை இன்னைக்கு கூட்டணியில் அவங்களோட நாங்கள் இணைந்திருக்கிறோம் என்பதை தெரிவித்தோம் எல்லாமே பேசப்பட்டிருக்கிறது அதை நான் அறிவிப்பதை விட அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் அறிவித்தால் தான் அது முறையாக இருக்கும் எனவே வெகு விரைவில் அந்த குழு அமைத்து அதை நிச்சயமாக அவர்கள் அறிவிப்பாங்க அதுதான் உறுதியானது என்பது இந்த நேரத்தில் சொல்கிறேன் நிர்வாகிகளோட கலந்து ஆலோசிச்சுன்னா முடிவு எடுத்துன்னு சொல்லியிருந்தீங்க இத்தனை ஆண்டு காலம் வந்து நம்ம திமுகவை பல கட்டங்களில் நம்ம விமர்சனம் பண்ணியிருக்கிறோம் இப்போ நிர்வாகிகள் வந்து இப்போ சம்மதித்தாலும் கூட கடைபிடிக்கிற தொண்டர்களுடைய மனநிலை என்னவாக இருக்கும் அவங்க இப்போ ஒன்று சேர்ந்து இப்போ களத்தில் நிற்கும் அது எப்படி இருக்கும் இல்லை நான் என்ன சொல்கிறேன் இது வந்து ஒட்டுமொத்த தேமுதிகவின் தான் என்னுடைய என்னுடைய விருப்பமாக இன்னைக்கு நான் அறிவிச்சிருக்கேன் யார் தேமுதிக ஒட்டுமொத்த விருப்பம் இதுதான் ஏன்னா எல்லாரையும் நான் கலந்து ஆலோசித்து அவங்க வாக்களித்தது ஒரு பக்கம் இருந்தாலும் இண்டிவிஜுவலாக நான் இப்போ எல்லாரும் நீங்கள் பார்த்தீங்க நான் பயணம் போகும் எல்லா இடத்துலையும் மாவட்ட செயலாளர் ஒன்றிய நகரம் கிளைகள் எல்லோருடையும் நான் கலந்து பேசும்போது எல்லாருடைய மனநிலை இந்த முறை நாம் இந்த இந்தியா கூட்டணி திமுகவுடன் கூட்டணி அமைக்கணும்ன்றதுதான் எல்லார் கருத்துவமாக இருந்தது அவர்கள் விருப்பமே என் விருப்பம் அவர்கள் முடிவே என் முடிவு எனவே இந்த வெற்றியை என் நாம் தலைவர் காலடியில் நிச்சயமாக சமர்ப்பிப்போம் அதனால தான் வந்து இப்போ உடனே தலைவரிடம் நன்றியும் சொல்வோம் இது வந்து அதுதான் நான் சொன்னல கூட்டணின்னு போகிறது இது ஃபஸ்ட் டைம் ஆனால் குடும்பமாக நாங்கள் பழகினது அதிகமாக யார் கூடன்னா அவங்க கூட தான் கலைஞர் ஐயா குடும்பத்தோடு தான் எங்களுடைய நட்பு பல வருஷமாகி இருந்தது கேப்டனுக்கும் அவருக்குமான நட்பு உலகம் அறிஞ்சது அவர் ஒரு நிமிஷம் ஃபோன் அடித்து அடுத்த நிமிஷம் அவர் லைனில் வருவார் அவ்வளோ ஒரு நட்பு விஜய் விஜய் தான் கூப்பிடுவார் கலைஞர் இறந்தபோது கேப்டன் அழுதது அன்னைக்கு ஃபுல்லாக அவர் சாப்பிடாமல் இருந்தது அமெரிக்காவிலிருந்து வந்தாலும் உடம்பு சரியில்லைனாலும் நேரடியாக கலைஞருடைய அந்த நினைவகத்திற்கு சென்று அவங்களுக்கு அஞ்சலி செலுத்தியது எல்லாமே அந்த உள்ளுணர்வு அந்த அன்பு பாசம் அவர் மேலே வச்சதன் வெளிப்பாடு தான் அது ஆனால் ஒரு அரசியல் வந்த பிறகு கூட்டணி என்பது போது அது அமையாமையே போயிடுச்சு அது என்னன்னு எனக்கு பதில் இப்போ சொல்ல தெரியல ஒவ்வொரு முறையும் ட்ரை பண்ணாங்க ஆனால் அமையல ஆனால் இன்னைக்கு கேப்டனும் இல்லை கலைஞரையாவும் இல்லை இப்போது அவங்க இரண்டு பேருமாக சேர்ந்து இந்த கூட்டணியை அவங்க ஆசீர்வாதத்தோடு இதை உறுதி செய்திருக்காங்க நிச்சயம் இந்த கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் இருக்கிறதோ அதை நீங்கள் கிடையாது இப்போ நீங்கள் கூட்டணியில் இருக்கிறீங்க குறைஞ்சபட்சம் தோழமை சுற்றுலா நிச்சயம் இங்கே பாருங்கள் இன்றைக்கி தான் கூட்டணி உறுதியாக இருக்குது இன்னி அடுத்த கட்டம் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது ஆட்சி அமைக்க வேண்டும் அதற்கு பிறகு நிச்சயமாக மக்களுக்கும் நாட்டுக்கும் நிச்சயம் நல்லது நடக்கணுன்றதெல்லாம் மாற்று கருத்தில்லை ஒரு கூட்டணி என்பது அது தேர்தலுக்கான கூட்டணி அதே நேரம் தமிழக மக்களுக்கும் நாட்டுக்கும் நல்லது நடக்கணும் என்பதில் தேமுதிக என்றைக்கும் உறுதியாக இருக்கும் நிச்சயமாக இன்றைக்கி நாங்கள் கூட்டணியில் இருக்கோம்

இது இன்னைக்கு நம்ம டிசைட் டிசைட் பண்ணி சொல்ல முடியாது எலெக்ஷன் முடியணும் ரிசல்ட் வரணும் அதற்கு பிறகு தான் யார் எவ்வளோ சீட்டு ஜெயிச்சிருக்காங்க என்ன என்பது தெரியும் மக்கள் தீர்ப்பு தான் மகேசன் தீர்ப்பு எனவே அதற்கு பிறகு முடிவெடுக்க வேண்டிய விஷயம் அதனால் இப்போ அதை பற்றி பேசுறது கண்டிப்பாக வாட்டி நான் தேர்தலில் போட்டிட்டுருக்கேன் உங்களுக்கு தெரியும் கேப்டன் போட்டிட்டு இருக்கார் விஜய் பிரபாகர் போட்டிட்டு இருக்கார் இங்கே இருக்கிற எல்லாரும் போட்டிட்டு இருக்காங்க அதனால அதில் மாற்று கருத்து ஒன்றும் இல்லையே இல்லப்பா அதுதான் நான் சொல்றேன் ஒரு கட்சி நல்ல ஒரு கட்சி என்றால் என்னெல்லாம் நான் எங்க கட்சி நலனுக்காக எங்க கட்சியின் எதிர்காலத்திற்காக நாங்கள் என்னென்ன பேசணுமோ எல்லாம் பேசியிருக்கோம் அந்த அறிவிப்பு அவங்க மூலம் வரட்டும் தான் நான் சொல்றேன் இல்லை நான் தான் முதல்ல இருந்தே சொல்கிறேன்ல எல்லாருமே எங்களுடைய தோழமை கட்சிகள் தான் ஈஷாவுக்கு நான் சாமி கும்பிட போனால் நீங்கள் தான் அதை பெருசு பண்ணுறீங்க ஒருத்தர்கிட்ட ஏர்போர்ட்டில் சந்திச்சா பெருசு பண்ணுறீங்க தப்பு தப்பாக நீங்கள் நியூஸ் போட்டு போட்டு யூடியூப்லேயும் தவறான செய்திகளை போட்டதுனால தான் அது வந்து மக்கள் கிட்ட ஒரு குழப்பத்தை ஏற்படுத்து நாங்கள் தெளிவாக இருக்கோம் எங்கள் டிசிஷனில் நான் ஒவ்வொரு முறையும் உங்ககிட்ட கிட்டே சொல்கிறேன் உரிய நேரம் வரட்டும் அந்த அதிகாரப்பூர்வமாக உங்களுக்கு அறிவிக்கிறேன்னு நான் சொன்னேன் பட்டு நீங்க அது பொறுமை காக்காம உங்க உங்க மைண்ட்ல தோன்றதெல்லாம் உங்க கற்பனைக்கு தோன்றதெல்லாம் நீங்க நியூஸாக கிரியேட் பண்ணி போட்டு அத்தனை பேருக்கும் குழப்பத்தை உருவாக்கியது நம்மளுடைய சேனல்ஸும் யூடியூப்ஸும் தான் தேமுதிக கிடையாது இப்போ எல்லாமே ஆகிருக்கும் அதனால ஏசியங்களுக்கும் கற்பனைகளும் யாரெல்லாம் பேசுனீங்களோ எல்லாருக்குமான பதில் இன்னைக்கு நான் சொல்லியிருக்கேன் எதுங்களுடைய தொகுதிகள் கேட்பீங்க அதெல்லாம்

இந்த முறை ஏன் அப்படி போல அப்படின்னா இது ஒட்டுமொத்த கட்சியினுடைய விருப்பம் இது இந்த முறை நாம் திமுகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்பது ஒட்டுமொத்த கட்சியின் விருப்பம் அந்த கட்சியின் விருப்பமே என் விருப்பம் அவங்க முடிவே என் முடிவு அதனால தான் இந்த டிசிஷன் ஓகே எல்லாமே பிரச்சாரத்துக்கு நீங்கள்லாம் வரதானே போகிறீங்க பேச தானே போகிறோம் அன்றைக்கி பாருங்கள் எல்லாமே தான் இருக்கும் ஏன் பிரச்சாரம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் ஆமாம் ஆமாம் ஆமாங்க தேர்தல் தயார்கள் நாங்கள் எப்போவுமே மக்கள் பிரச்சனையை தைரியமாக எடுத்துரைப்பதில் என்றைக்குமே தயக்கம் காட்டியது கிடையாது அது உங்கள் எல்லாருக்கும் தர தெரியும் கேப்டனாக இருந்தாலும் நானாக இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கும் மக்களுக்கும் நல்லது என்றால் அதை முதலில் வரவேற்பது நாங்கள் தவறு நடந்தால் சுட்டி காட்டுவது நாங்கள் தான் ஆனால் நீங்கள் தான் அதை மேனிப்புலேட் பண்ணுறீங்க ஒரு ஒரு கட்சி நல்லது பண்ணால் நாங்கள் சொன்னால் ஓ இவங்க கூட கூட்டணி போடுறாங்க அப்படிங்கிறீங்க ஒரு கட்சி இது தப்பு இது செய்தது அப்படின்னு சொன்னால் ஓ அவங்களோட கூட்டணி போல் நீங்கள் அப்படியே உங்களுடைய எண்ணம் செயல் எல்லாமே வரும் கூட்டணியை பற்றியே இருக்குது நாங்கள் அப்படி இல்லை தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு எதெல்லாம் நல்லது நடந்தால் அதை ஃபஸ்ட்டு நாங்கள் தான் வரவேற்போம் எதெல்லாம் இன்னைக்கு வந்து நடக்கலை இதெல்லாம் இருந்தால் தமிழ்நாட்டுக்கு நல்லதுன்னா அதை நாங்கள் கட்டாயம் சுட்டி காட்டுவோம் அதில் எந்த மாற்று கருத்து என்றைக்கும் கிடையாது ஓகேவா நன்றி நன்றி